நான் ஃபுல்லாக வாஷ் பண்ணிட்டு வந்தேன் டே ஒன் அப்படியே டே டூலாம் எந்த அளவுக்கு ரிசல்ட் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க ஃபேஸ் செம்மையான ரிசல்ட்டுங்க ப்ளூ பழ பழ இருக்கு அப்படியே வலி வலி இருக்கு இந்த ஸ்கின் அப்படியே தொட்டாலே அப்படி ஓடுது பாருங்க ப்ளூ எக்ஸலண்டான ரிசல்ட் சம்ம ரிசல்ட் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க எப்படி இருக்கு ஹாய் மக்களே நீங்க ரொம்ப டார்க்கான ஸ்கின் டோன்ல எடுத்தீங்களா கவலையப்படாதீங்க ரெண்டு நாள் மட்டும் இந்த பேக்கை வந்து நீங்க யூஸ் பண்ணி பாருங்க உங்களுடைய ஃபேஸ் வந்து இந்த மாதிரி மாறிடும் அவ்வளோ ஒரு சூப்பரான எஃபெக்டிவான ஒரு பேக் தான் ப்ரிப்பேர் பண்ணி நம்ம ஃபேஸில் ஃபஸ்ட் டே அப்ளை பண்ணோம் சம்மர் ரிசல்ட்டு செகண்ட் டே அப்ளை பண்ணி என்னுடைய ரிசல்ட்டை பாருங்கள் எவ்வளோ அருமையாக ப்ரைட் ஆக்கியிருக்குது தெரியுமா எனக்கே ஆச்சரியமாக இருக்குங்க அளவுக்கு சண்டான ரிமூவ் பண்ணி நம்ம ஃபேஸை வந்து ப்ரைட்டாக மாற்றி கொடுக்குமா அப்படின்ட்டு சம்மர் ரிசல்ட்டு கொடுத்துருக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் நம்ம ஃபேஸை வந்து நல்ல ஒரு பிங்க் கலரில் மாற்றிருக்குங்க செம்மையான ரிசல்ட்டு என்னையால் நினச்சே பார்க்க முடியல கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கலன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் என்னையே திட்டுங்க நான் வேணானே சொல்ல மாட்டேன் கண்டபடி திட்டுங்க ஏன்னா நான் உறுதியாக சொல்கிறேன் கண்டிப்பாக உங்களுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் எக்ஸலண்ட்டான ரிசல்ட்டு உங்களுக்கு கிடைக்கும் உங்களுடைய ஸ்கின் டோனை நல்லா செம்மையாக மாற்றி இந்த மாதிரி நல்லா க்ளோவாகவும் பழித்து பார்க்குறதுக்கு அப்படியே சூப்பரான ஒரு ஸ்கின் டோனை கண்டிப்பாக கொடுக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள் நான் போய் சொல்லலைங்க உண்மையாக தான் சொல்கிறேன் நம்மளுடைய வீடியோவில் எல்லாமே உண்மையாக தான் இருக்கும் எனக்கு கிடைக்கிற ரிசல்ட் தான் உங்களோட நான் ஷேர் இருக்கேன் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் செம்மையாக ரிசல்ட் கொடுத்துருங்க என் கை பாருங்கள் எப்படி இருக்கட்டு என் ஃபேஸ் பாருங்கள் எப்படி இருக்கட்டு எந்த அளவுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்கு பாருங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஒரே ஒரு முறை மட்டும் பாருங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள் சான்ஸே இல்லைங்க இப்போ வாங்க நம்ம வீடியோவில் போய் இதை எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்த்துடலாம் இப்போ ரொம்ப வைரலாக போயிட்டுருக்க ஒரு ஃபேஸ் பேக்கு தாங்க நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் உளுந்து ஃபேஸ் பேக்கு தாங்க இந்த உளுந்தை வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க எடுத்துட்டு நல்லா தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணிக்கோங்க அதுக்கப்புறமேட்டு நம்ம ஊற வச்சுக்கலாம் இது கூட இன்னொரு முக்கியமான ஒரு பொருளையும் நம்ம இது கூட ஆட் பண்ண போகிறோம் அது என்னென்னா கடலை பருப்பு தாங்க அந்த பருப்பையும் இது கூட சேர்த்து நம்ம யூஸ் பண்ணும் பொழுது நமக்கு செம்ம ரிசல்ட் கிடைக்குங்க ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு எடுத்துக்கோங்க மூணு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு எடுத்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு எடுத்துக்கோங்க போதும் இந்த அளவு தான் நீங்கள் சேர்க்கணும் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் இது கூட வந்து இதை ஊற வைக்கிறதுக்கு தண்ணி ஊற்றாமல் நான் பசும் பால் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன் காய்ச்சின பாலாக இருந்தாலும் பரவாயில்ல காய்ச்சாத பாலாக இருந்தாலும் பரவாயில்லங்க அரை டம்ளர் பால் ஊற்றி இதை வந்து அப்படியே மூடி வச்சிடலாம் ஒரு அஞ்சு நிமிஷம் அல்லது பத்து நிமிஷம் ஊறினாலே உங்களுக்கு தாராளமாக இதை வந்து அறப்பட்டு வந்துடுங்க ரொம்ப நேரம்லாம் ஊற வைக்கணுன்ற அவசியமே கிடையாது இப்போ நான் வெறும் அஞ்சு நிமிஷம் மட்டும் இதை ஊற வச்சேன் ஊற வச்சதை நம்ம எடுத்து மிக்சி ஜார்ல ஆட் பண்ணி இதில் தண்ணி எதுவுமே சேர்க்காம இதை நல்லா நைஸாக நம்ம அரைச்சிக்க போகிறோம் நீங்கள் இந்த பாலுக்கு பதிலாக உங்கள்கிட்ட ரோஸ் வாட்டர் இருந்தால் அது கூட நீங்கள் தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம் இப்போ நம்ம குறை குறை அரைச்சி எடுத்துருக்கோம் பாருங்க இது கூடவே வந்து நம்ம டேனெல்லாம் எல்லாம் ரிமூவ் பண்ணுற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு இன்க்ரீடியன் ஆட் பண்ண போகிறோம் அது ரொம்ப ரொம்ப முக்கியங்க அது என்னென்னா தக்காளி பழந்தாங்க இந்த மாதிரி நல்லா பழுத்த தக்காளி பழத்தை நான் சொல்கிற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க இதை வந்து ரெண்டாக கட் பண்ணிவிட்டு நம்ம உள்ளே இருக்கிற விதைகளை எல்லாமே எடுத்துடலாம் விதைகள் நமக்கு தேவையில்லை அந்த பழுப்பு தான் நமக்கு தேவை இந்த சதைகள் மட்டுமே இருந்தால் நமக்கு போதும் இந்த மாதிரி நைஃப் வச்சு உள்ள குத்தி எடுத்துட்டிங்கன்னா நடுப்பறை உள்ளது அப்படியே எடுத்துருங்க எடுத்துகிட்டு நம்ம இந்த தக்காளி பழத்தை வந்து குட்டி குட்டி பீஸாக எடுத்துகிட்டு நடுப்பகுதியில் உள்ள அதாவது மேல் பகுதியில் இந்த காம்பு பகுதி இருக்குது பார்த்திங்களா அதையும் கூட எடுத்துருங்க இப்போ நம்ம அதையும் கட் பண்ணி எடுத்துகிட்டோம் பாக்கி இருக்க அரைப்பழத்தையும் நம்ம நடுப்புற உள்ளதை எல்லாமே எடுத்துட்டு இந்த பழத்தை அப்படியே ஆட் பண்ணிக்கலாம் ஆயரக்குறை நான் வந்து ஒரு பழம் ஃபுல்லாகவே ஆட் பண்ணியிருக்கேன் இப்போ இதில் வந்து கொஞ்சம் கூட தண்ணி ஆட் பண்ணாதீங்க தண்ணி ஆட் பண்ணாமல் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம் அப்படியும் உங்களுக்கு தேவைப்பட்டது ரொம்ப திக்காக இருக்கிறதுனா மில்க் ஆட் பண்ணிக்கோங்க இப்போ நம்ம இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுக்க போகிறோம் நான் அரைச்சி எடுக்கிற மாதிரி நீங்கள் அரைச்சி எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்கும் வெறும் கடலைப்பருப்பையும் உழுந்த பருப்பையும் அஞ்சு நிமிஷம் மட்டும்தாங்க நான் ஊற வச்சேன் அதுக்கே இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துருக்கோம் பாருங்கள் அதனால் நீங்கள் ரொம்ப நேரம்லாம் ஊற வச்சு இதை அரைச்சி எடுக்கணுன்ற கட்டாயம் அவசியமே இல்லை தாராளமாக அஞ்சு நிமிஷம் மட்டும் ஊற போட்டிங்கன்னா போதும் இப்போ நம்ம அரைச்ச இந்த பேஸ்ட்டை வந்து ஒரு பவுலுக்கு சேஞ்ச் பண்ணிடலாம் இதை நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா தாராளமாக ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி ஒன் வீக்குக்கு அல்லது ஃபைவ் டேஸுக்கு இதை வந்து தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணலாங்க உங்களுக்கு கெட்டு போகவே போகாது நம்ம அரிசி உளுந்தெல்லாம் அரைச்சி ஃப்ரிட்ஜில் வைக்கிறோம் பார்த்தீங்களா அந்த மாதிரி தான் இதுவும் அப்படியே உங்களுக்கு இருக்கும் ஏன்னா லைட்டாக கொஞ்சம் பிடிப்பு தட்டுனுச்சுனாலும் ஒரு பிரச்சனை இல்லை அதுவும் கூட நல்லது தான் உங்கள் ஃபேஸுக்கு நல்லா உங்கள் டேனெல்லாம் எல்லாம் ரிமூவ் பண்ணி கொடுக்கும் நம்ம இந்த பேக்கை வந்து எப்படி ஃபேஸில் அப்ளை பண்ணுறது சத்தரலாம் ஃபேஸ் பேக் வந்து ப்ரிப்பேர் பண்ணிருப்போம் பார்க்குறதுக்கு நல்லா பிங்க் கலர் இருக்குதுங்க இதே மாதிரி நம்ம ஃபேஸும் நல்லா பிங்க் கலர் சேஞ்ச் ஆகுறது பார்க்கலாம் சூப்பரான ஃபேஸ் பேக் இதை நீங்கள் ஃப்ரிஜை ஸ்டோர் பண்ணி வச்சு தாராளமாக டெய்லியுமே யூஸ் பண்ணலாம் ஹோல் பாடிக்குமே இதை நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வரலாம் தாராளமாக ரிசல்ட் கிடைக்கும் இது இன்றைக்கி இப்போ வந்து என் ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறோம் எப்படி எனக்கு ரிசல்ட் கிடைக்குது அப்படின்னு நம்ம லைவாக பார்க்க போகிறோம் செம்மையான ரிசல்ட் எதிர்பார்க்கலாங்க அவ்வளோ சூப்பரான ஒரு ஃபேஸ் பேக் இது நீங்கள் ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணலாம் எல்லாருமே ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணுற ஒரு ஃபேஸ் பேக் தான் இன்றைக்கு நம்ம ப்ரிப்பர் பண்ணிக்கிட்டது இப்போ நம்ம ஃபேஸில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம் அவ்வளோ ஒரு ஸ்மூத்தாக இருக்கும் உங்களுக்கு ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு இதை நீங்கள் காலை மாலை காலை மாலையே தாராளமாக உங்கள் ஃபேஸில் வந்து யூஸ் பண்ணலாங்க எந்த அளவுக்கு நம்ம ஃபேஸில் வந்து யூஸ் பண்ணுறமோ அந்த அளவுக்கு நமக்கு ரிசல்ட் வந்து சூப்பராக கிடைக்கும் இந்த தக்காளி வந்து இதில் யூஸ் பண்ணியிருக்கோம் நம்ம ஃபேஸில் இருக்க டேனெல்லாம் ரிமூவ் பண்ணி ஃபேஸை நல்லா சாஃப்டாகவும் ஸ்மூத்தாகவும் வைக்கும் பார்க்குறதுக்கு நல்லா ஒரு க்ளோ கொடுக்கும் உங்களுக்கு எப்பேற்பட்ட டேன் இருந்தாலும் இந்த தக்காளி பழம் வந்து எல்லாத்தையுமே நீக்கிறோம் மாதிரி உழுது கடலைப்பருப்பு இது ரெண்டையுமே சேர்த்து நம்ம இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம் சூப்பராக நமக்கு ரிசல்ட் தருங்க நார்மலாகவே கடலை மாவை பற்றி நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும் எந்த ஸ்கின் டைப்புக்கும் கடலை மாவு ஷூட் ஆகிக்கும் யாருக்குமே எந்த ப்ராப்ளமும் பண்ணாது எந்த ஒரு சைட் எஃபெக்ட்டும் நமக்கு வராது நல்லா நீங்கள் ஃபுல்லாக நெக்கு ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிக்கோங்க இந்த செயின்லாம் போட்டு நல்லா டார்க் ஆகிருக்கும் அதெல்லாம் கூட போகணுன்னா நல்லா இதை ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அதுமாதிரி கையில் காலில் எங்கெல்லாம் உங்களுக்கு டேன் இருக்கும் அந்த இடத்துல நீங்கள் தாராளமாக இதை வந்து அப்ளை பண்ணிக்கலாங்க இப்போ நம்ம ஃபுல்லாகவே அப்ளை பண்ணியாச்சு நான் நல்லா திக்காக தான் அப்ளை பண்ணியிருக்கேன் நீங்கள் ப்ரெஷ் வச்சு எடுத்திங்கன்னா அப்படியே நீங்கள் டேரெக்டாக யூஸ் பண்ணிக்கலாம் அதுக்கப்புறமேட்டு நீங்கள் ஒரு நல்ல ஏர்டைட் கண்டெய்னரில் ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் எப்போ வேணாலும் ஒன் வீக்குக்கு தாராளமாக இது வந்து ஒன்றுமே ஆகாது நம்ம மாவு அரைச்சலாம் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கிறோம்ல உளுந்தெல்லாம் போட்டு தான் நம்ம மாவு அரைக்கிறோம் எந்த இதுவுமே ஆகுறதுல பாருங்கள் அதேமாதிரி இதுவும் இந்த பேக் வந்து எதுவுமே ஆகாது அப்படியே உங்களுக்கு இருக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா நிறைய பேர் கேட்குறீங்க அக்கா என்கிட்ட ஃபிரிட்ஜில் எப்படி நாங்கள் யூஸ் பண்ணுறது அப்படின்ட்டு நான் யூஸ் பண்ணுற நான் ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வெளியே வச்சிங்கன்னா டூ டேஸ்க்கு எப்படி தாங்கும் இந்த மாதிரி பேக்கெல்லாம் அதேமாதிரி க்ரீமும் அப்படி தான் ஒரு சில க்ரீம் வந்து ஒன் வீக்கு வெளியே வச்சு யூஸ் பண்ணலாம் அதுக்கு மேலே வைக்க முடியாதுங்க இல்லாதவங்க கொஞ்சமாக ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிவிட்டு அப்புறமே மறுபடியும் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க எந்த க்ரீமாக இருந்தாலும் பேக்காக இருந்தாலும் பேக்கெல்லாம் தாங்காது நீங்கள் க்ரீம்னால் ஒரு ரெண்டு நாளைக்கு மேலே வச்சுக்க முடியாது அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள் இப்போ நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு இப்போ பாக்கி இருக்கிறதை நம்ம எப்படி ஃப்ரிட்ஜில் எடுத்து வைக்க போகிறோம் வச்சுட்டு இதை வந்து இன்னொரு நாள் வந்து நான் அதாவது அடுத்த நாள் நாளைக்கு வந்து இதை வந்து ஒரு பண்ணி என் ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு அந்த ரிசல்ட்டு இப்போ நான் உங்களை காட்ட போகிறேன் அதனால் இதை அப்படியே நம்ம ஃப்ரிட்ஜை வச்சுருவோம் ஃபர்ஸ்ட்டு நாளைக்கு யூஸ் பண்ணுறதும் நம்ம ஃபேஸை வந்து எந்த அளவுக்கு சேஞ்ச் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்க்க போகிறேன் இப்போ நான் நாளைக்கு யூஸ் பண்ணுறதையும் வீடியோவை எடுத்து ஷூட் பண்ணி உங்களுக்கு கண்டிப்பாக நான் காட்டுறேன் எந்தளவுக்கு ரிசல்ட் எனக்கு கிடைக்கிது ரெண்டாவது நாள் அப்படின்னு பார்த்துலாம் இப்போ நம்ம ஃபேஸை வந்து நல்லா ட்ரை ஆக்கிலாம் அதுக்கப்புறமேட்டே தொடச்சி எடுத்துக்கலாம் அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம் இப்போ ஃபேஸில் வந்து நல்லாவே ட்ரை ஆயிடுச்சு இப்போ இந்த பேக் வந்து நான் மார்னிங்கில் தான் அப்ளை பண்ணியிருக்கேன் இப்போ நம்ம அடுத்த நாள் மார்னிங் இன்னொரு டைம் நம்ம அப்ளை பண்ணிவிட்டு உங்களோட ரிசல்ட்டு போகிறேன் நான் இப்போ நம்ம தொடச்சிடலாம் எப்படி இருக்குது பாருங்கள் ஃபேஸ் உங்களுக்கு சேஞ்ச் ஃபேஸ் பேஸை தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன் இப்போ நல்லா தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன் ஃபேஸ் பாரு எப்படி இருக்கு அப்படின்ட்டு நல்ல வந்து ரிசல்ட் ஃபர்ஸ்ட் டேயே கிடைச்சிருக்கு நம்ம இப்ப மறுபடியும் செகண்ட் டே யூஸ் பண்ணி எப்படி நமக்கு ரிசல்ட் வந்து பார்க்க போறோம் சூப்பரா இருக்கு பாருங்க நல்லா பல பல ஷைனிங்கா குளோவா இருக்கு இன்னும் நமக்கு இன்னும் குளோவா ஆகுதுன்னு பாக்கலாம் செகண்ட் டே எப்படி ரிசல்ட் கிடைக்கு பாக்க போறோம் அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம் இப்போ நான் அடுத்த நாள் மார்னிங் தாங்க எழுந்திருக்கேன் இப்போ தான் தூங்கி எழுந்து வந்திருக்கேன் இப்போ நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணலாம் அப்படின்ட்டு நானும் எடுத்துட்டேன் ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுத்து கொஞ்சம் நேரம் வெளியில் வச்சுட்டு என் ஃபேஸில் வந்து இப்போ நான் அப்ளை பண்ண போகிறேன் இதையும் நல்லா வந்து நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபேஸை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க ஆல்ரெடி நான் வந்து ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிட்டேன் நம்ம நேற்று ஃபேஸ் பேக் போட்டதுலேயே என் ஃபேஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் ப்ரைட்டாக இருக்குது அப்படின்ட்டு செகண்ட் டேயில் நமக்கு எந்த அளவுக்கு ரிசல்ட் வருதுன்னு பார்க்க போகிறோம் இந்த பேக்கை வந்து ஆண்கள் பெண்கள் எல்லாருமே யூஸ் பண்ணலாங்க அது மட்டும் இல்லை சின்ன குழந்தைங்களுக்கு கூட இந்த பேக்கை நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம் இப்போ சம்மர் சீசன்ன்றதுனால நம்ம வெளியிலலாம் போய் ரவுண்டெல்லாம் அடிச்சுட்டு வந்திருப்போம் நம்ம ரொம்ப டேனாகிருப்போம் அந்த டேனெல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான குயிக்காக நம்ம ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி ஒரு ஃபேஸ் பேக் தான் இந்த பேக் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும் அதே மெத்தடில் சிம்பிளாகவும் இருக்கும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் நல்லா உங்கள் ஃபேஸெலாம் அப்ளை பண்ணிவிட்டு ஜென்ட்லாக இந்த மாதிரி ஒரு மசாஜ் ஒன்று கொடுத்துட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் மட்டும் விட்டிங்கனாலே போதும் உங்கள் ஃபேஸ் வந்து நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு உங்கள் பிரைட் ஆக்கி காட்டும் எக்ஸலண்ட்டான ரிசல்ட் தரக்கூடிய ஒரு ஃபேஸ் பேக்கை தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம் இப்போ நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு செகண்ட் டே நம்ம வந்து வாஷ் பண்ணிவிட்டு நம்ம ஃபேஸை பார்க்கலாம் எந்த அளவுக்கு நமக்கு ரிசல்ட் தரப்போகுது அப்படின்ட்டு நான் இந்த மாதிரி காட்டன் வச்சு ஃபுல்லாக தொடச்சி எடுத்துக்கிறேன் நீங்கள் நல்லா வந்து வாஷ் பண்ணிக்கோங்க வாஷ் பண்ணிவிட்டு சோப்பெல்லாம் போட்டு வாஷ் பண்ணலாமான்னு கேட்காதீங்க கண்டிப்பாக சோப் எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது நீங்கள் வந்து வெறுமனை தான் தண்ணியில் வந்து வாஷ் பண்ணணும் இன்னும் சில் வாட்டரில் ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்னும் நல்லா ரெஃப்ரெஷிங்காக இருக்கும் என்னுடைய ஃபேஸை வந்து நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு வந்துடுறேன் ஃபேஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள் நான் ஃபுல்லாக வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன் டே ஒன் அப்படி டே டூவில் எந்த அளவுக்கு ரிசல்ட் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் ஃபேஸ் செம்மையான ரிசல்ட்டுங்க அவ்வளோ பழ பழ பழம் இருக்கு அப்படி வலு வலுன்னு இருக்கு இந்த ஸ்கின் அப்படியே தொட்டாலே அப்படி ஓடுது பாருங்க எவ்வளோ எக்ஸலண்டான ரிசல்ட் செம்ம ரிசல்ட் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க எப்படி இருக்கு பாருங்க ஃபேஸ் செம்ம கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைச்சீங்கன்னா ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க எப்படி இருக்கு பாருங்க நிறைய பிளாக் டாட்ஸ் எனக்கு இருந்துச்சு எல்லாமே நல்லா ரெடியூஸ் ஆயிருக்கு நல்லாவே குறைஞ்சிருக்கு நம்ம டேனை ரொம்ப இழுந்துச்சு இப்ப பாருங்க டேனர் நல்லா ஆகி ஃபேஸ் நல்லா பிரைட்டா மாறிடுச்சு சூப்பராக இருக்குங்க கண்டிப்பாக டூ டேஸ் ட்ரை பண்ணி பாருங்க இந்த மாதிரி உங்கள் ஸ்கின்னு மாறிடும் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் தேங்க்யூ சிபா பாய் நெக்ஸ்ட் ஒரு புதிய வீடியோல பார்க்கலாம்